நடிகை boomika அப்படின்னு சொன்னால் தற்போது தமிழ் சினிமா ஃபேன்ஸுக்கு அந்த அளவுக்கு அவங்களுடைய முகம் கூட ஞாபகத்துக்கு வந்திருக்காது. அதுவும் தமிழ் சினிமாவை தேடி ஏகப்பட்ட பெண்கள் கூட்டம் படையெடுத்து வந்துட்டு இருக்க இந்த காலகட்டத்தில் பூமிகாவா யாரு அப்படின்னு கேட்குறவங்க தான் நிறைய பேர் இருந்து வந்துட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்ட சில பேருக்கு வந்துட்டு பத்ரி படமும் சில்லுன்னு ஒரு காதல் கதை அப்படின்ற ஒரு படமும் ரோஜா கூட்டம் அப்படின்ற படமும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவங்க யாருன்றது தெரிஞ்சிருக்கோங்க. இந்த மூணு படமும் தமிழ் சினிமாவில் நல்லாவே ஹிட்டான படம் தாங்க. ஆனால் இதை தொடர்ந்து தமிழ் சினிமாவில் அவங்க ஒரு படத்தில் கூட நடிக்கவே இல்லை அப்படின்றது ரொம்ப ரொம்ப குறிப்பிட வேண்டிய விஷயம் தாங்க. பின்பு இவங்க தெலுங்குல வந்துட்டு பல படங்கள் நடிச்சிருக்காங்க. கன்னடத்தில் சில படமும் மலையாளத்தில் சில படமும் கூட நடிச்சு வந்துட்டு இருக்காங்க. ஆனால் அதுக்கப்புறமா வந்துட்டு இவங்களுக்கு சரியாக பட வாய்ப்பு கிடைக்கிறதே கிடையாதுங்க. ஒரு காலகட்டத்தில் வயது வந்துட்டு இவங்களுக்கு தாண்டி போயிடுச்சு. அதனாலே இவங்களுக்கு பட வாய்ப்புகள் வரவே இல்லை. இருந்தாலும் இரண்டாவது கதாநாயகி வாய்ப்பு கிடைச்சாலும் பரவாயில்ல, நான் நடிக்க தயாராக தான் இருக்கேன் அப்படின்னு ஏகப்பட்ட பேர்கிட்ட வந்துட்டு பட வாய்ப்பு கேட்டு வந்துட்டு இருக்காங்களாம். அந்த மாதிரி சமயத்தில் தான் டோனி படமான த டோனி அன்டோல்டு ஸ்டோரி அப்படின்ற ஒரு படத்தை டோனிக்கு அக்கா கதாபாத்திரத்தை நடித்தாங்க. அதை தொடர்ந்து இவங்களை வந்துட்டு குணச்சித்திர கதாபாத்திரத்தை நடிக்கிறதுக்கு பல டேரக்டர் வந்துட்டு அணுகினாலும் இல்லைங்க, ஓரளவுக்கு முக்கியமான கதாபாத்திரம் கொடுத்தா நான் நடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி வந்திருந்தவங்களுக்கு இப்போ வரைக்கும் பாவம் ஒரு பட வாய்ப்புகள் கூட வரவே இல்லையாங்க. ஸோ இதனால் வந்துட்டு ரொம்பவே துவண்டு போன நம்மளுடைய boomika அவர்கள் தற்போது என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தன்னுடைய கவர்ச்சியான புகைப்படத்தை சமூக வலைதளத்தில் அப்லோட் பண்ணியிருக்காங்க. இதில் என்ன ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நாற்பது வயசுலேயும் வந்துட்டு இவ்வளோ கிளாமரான புகைப்படத்தை வெளியிட்டிருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு தற்போது எல்லாருமே பூமிகாவோட ஃபோன் நம்பரை வந்துட்டு தேடி வந்துட்டு இருக்காங்களாம். கண்டிப்பாக தமிழில் வந்துட்டு இவங்களுக்கு இன்னொரு ரவுண்டு வரத்துக்கு ஒரு மிகப்பெரிய சான்ஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி கோடம்பாக்கத்தில் பேசி வந்துட்டு இருக்காங்க. இருந்தாலும் செகண்ட் ஹீரோயின் சான்ஸ்லாம் கிடைக்காதுங்க. ஆனால் படத்தில் வந்துட்டு ஒரு முக்கியமான கதாபாத்திரம் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி பேசி வந்துட்டு இருக்காங்களாம். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்த உங்கள் கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க.